நேற்று நடந்த ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் 41 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதினாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸ் வென்ற இந்திய அணி பார்த்தீங்கன்னா முதல்ல பவுலிங்கை தேர்வு செஞ்சாங்க. ஆரம்பத்தில் பாகிஸ்தான் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து 19 ஓவர் 4 பந்துகளில் பார்த்தீங்கன்னா அனைத்து விக்கெட்டுகளை இழந்து 146 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதன் பிறகு 146 என்கிற எளிய இலக்கோட களமிறங்கின இந்திய அணி ஆரம்பத்திலே தடுமாற ஆரம்பிச்சது. ஓப்பனராக களமிறங்கின சுப்மன் கில், அபிஷேக் சர்மா அடுத்தடுத்து ஆட்டம் இழக்க பின்னர் வந்த சூரியகுமார் யாதவ் சொப்ப ரன்களில் ஆட்டம் இழந்தார். அதன் பிறகு களமிறங்கிய சஞ்சு சாம்சன், திலக் வர்மா ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்கோரை கொண்டுட்டு போனாங்க. அப்போ சஞ்சு சாம்சன் வந்து 23 ரன்களில் ஆட்டம் இழக்க அதன் பிறகு வந்த சிவம் தூபே 22 பந்துகளில் 33 ரன்கள் எடுத்து அவரு ஆட்டம் இழந்தார். இறுதி ஓவரில் 6 பந்துகளில் 10 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் திலக் வர்மா சிக்ஸர் அடிக்கிறாரு. கடைசியாக ரிங்கு சிங் பவுண்டரி அடித்து இந்தியா வந்து ஆசிய கோப்பை வந்து வெற்றி பெறாங்க. இது வெற்றி பெற்ற பிறகு பார்த்திங்கன்னா கோப்பையை வழங்க பாகிஸ்தான் அமைச்சர்கள் வந்து வந்திருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்திய வீரர்கள் வந்து கோப்பையை வாங்க மறுத்துட்டாங்க. ஏன் இந்திய வீரர்கள் வந்து இப்படி கோப்பையை வாங்க மறுக்கிறாங்க அப்படின்னா, பஹல்காம் தாக்குதலில் வந்து பார்த்திங்கன்னா 25 டூரிஸ்ட்டை வந்து சுட்டு கொன்றிருப்பாங்க பாகிஸ்தான் தீவிரவாதிகள். ஸோ அதில் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட வந்து இனிமேல் எந்த விளையாட்டும் விளையாடக்கூடாது, எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி இந்த ஆசியா கோப்பையை வந்து இந்தியா விளையாட வேணான்னு தான் இருந்தாங்க. ஸோ இறுதி நேரத்தில் பார்த்திங்கன்னா சரி விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணாங்க. ஆனால் இந்திய வீரர்களுக்கு வந்து இந்த மாதிரி தாக்குதல் வந்து எதிர்ப்பாக தெரிவிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து இந்திய வீரர்கள் வந்து முன்னதாக நடந்த போட்டிகளையும் பார்த்திங்கன்னா கை கொடுக்க மறுத்துட்டாங்க. இந்த ஆசிய கோப்பை போட்டியில் பார்த்திங்கன்னா 3 முறை வந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து மோதிருக்காங்க. ஸோ அந்த 3 முறையுமே வந்து கை கொடுக்கவில்லை. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நடந்த இறுதிப் போட்டியில் பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் அமைச்சர்கள் வந்து இந்திய வீரர்களுக்கு கோப்பையை கொடுக்க வந்திருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்திய வீரர்கள் வந்து கோப்பையை வாங்க மறுத்துட்டாங்க. அதன் பிறகு இந்திய வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. வெறும் கைகளால் இந்திய வீரர்கள் செலிப்ரேஷனை முடிச்சுட்டாங்க. இந்திய வீரர்கள் விளையாட்டில் இது மாதிரி பண்ணுறது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.